வணக்கம், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த வீடியோ போகிற காரணம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ரெண்டாவது நம்ம இந்த ஆஸ்ட்ரோக்குள்ள வந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய ஆஸ்ட்ரோ ப்ரிடிக்ஷன் நீங்கள் எப்படி போட்டால் நீங்கள் உங்களுக்கு டீம் செட் ஆகும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரீம் 11 வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு 20 டீம் போடணும், 60 டீம் போடணும், 50 டீம் போடணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. என்னுடைய ஆஸ்ட்ரோ நீங்கள் யூஸ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா மூணே மூணு டீம் தான், சரிங்களா? ஸோ 3 டீம் 3 லாஜிக், சரிங்களா? ஸோ அந்த லாஜிக் என்ன அப்படிங்கறத நான் இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். நான் என்ன சொல்லியிருக்கணும் அதுதான் இது, சரிங்களா? ஸோ அதை எப்படி போடணும் அப்படிங்கிறது காட்டுறேன். இதைத்தான் உங்ககிட்ட இருந்து நான் ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருந்த விஷயம். ஒரு 10 நிமிஷம் ஒரு பேப்பரை எழுதி பார்த்துட்டு நீங்க டீம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல என்ன நடந்துச்சுன்னு தெரியும், சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் யாரு, நான் எதுக்கு வந்து இதுக்குள்ள வந்தேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து ஒரு பெரிய யூடியூபர்ஸ் கிடையாது, சரிங்களா? பப்ளிசிட்டிக்கு வேண்டியோ அல்லது யூடியூப்னால நான் வந்து சம்பாரிச்சு என் ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படிங்கிற வேண்டியும் கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்கள்லாம் இந்த வீடியோஸ் நம்ம வீடியோஸ் பார்த்து கூட நிறைய பேர் போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதே போல கடந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உங்களை போல ஏதாச்சும் ஒருத்தர் நல்லா சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு cricket ஸ்ட்ராட்டஜி அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க வீடியோவாகட்டும், அஸ்ட்ராலஜிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வீடியோவாகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்து போட்ட உங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தன் தான் நானும், சரிங்களா? நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கோடீஸ்வரன்லாம் கிடையாது, சரிங்களா? ஸோ வந்து நம்ம ஃப்ரெண்டு சொன்ன அப்படி, ஸோ முதல்ல முதல்ல வந்து இந்த மாதிரி ட்ரீம் டீம் எல்லாம் போடுறது அதே தான் நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது வச்சு நம்ம பந்தயம் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ணுவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேற இதுலலாம் பண்ண மாட்டோம். நம்ம நண்பர்கள் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஜெயிக்கும் அது ஜெயிக்கும்னு சொல்லி எல்லாம் இவங்க பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாம் இந்த பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நமக்கு அதுக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது, சரிங்களா? ஒரு கட்டத்துல என்னாச்சு அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து ப்ரெடிக்ஷன் வந்து இந்த மாதிரி வெளி இடத்துல வந்து பணம் கொடுத்து வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ வாங்குவாங்க. அப்படி வாங்கி அந்த டீம் வந்து ஜெயிக்கும் தோக்கும் சொல்லி அவங்க பந்தயம் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இப்படி நம்ம வந்து வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா, நானும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ நானும் இப்போ நீங்களாம் எப்படி நம்மகிட்ட ப்ரெடிக்ஷன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்த பண்றீங்களோ சேம் அதே போல எந்த டீம் ஜெயிக்கும் தோக்கும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் இல்லையா? ஸோ நானும் வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன், சரிங்களா? அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அது முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட மெயின் தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்லி astrology மட்டும்தான், சரிங்களா? நாங்கள் வந்து அதை வந்து முழுக்க முழுக்க astrology மட்டும்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர வேற எந்த தொழிலும் நாங்கள் செய்ய மாட்டோம், சரிங்களா?
astrology பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இந்த நாங்கள் இந்த astrology யை நாங்கள் வந்து பண்ணுறோம் படிக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கிளாஸ் போய் எல்லாம் கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஸ்ட்ரோ பண்ண கிடையாது. ஸோ நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையை பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, சரிங்களா? ஸோ இப்போ எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, ஸோ அதுக்கப்புறம் நான், நாளைக்கு என் பையன், ஸோ இந்த மாதிரி போகக்கூடிய நாங்கள் ஒரு கேட்டகரிஸ், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டோம், எந்த கிளாஸுக்கும் போக மாட்டோம். ஸோ யார் எழுதி வச்ச ஆல்ரெடி எழுதி வச்ச ரூல்ஸை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், சரிங்களா? ஆஸ்ட்ரோ பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி ஃபாலோ மாட்டோம். ஸோ இந்த ரூல்ஸ் இப்படியும் வரலான்னு சொல்லி மாற்றி அமைக்கலாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நினைக்கிறது தான் நான். மற்றவங்க எப்படின்னு தெரியல. ஸோ நான் அப்படித்தான், சரிங்களா? இதுக்குள்ள நான் வந்த காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ நம்ம இந்த எந்த டீம் ஜெயிக்கும் தோக்கும் சொல்லி எல்லாம் நம்ம ப்ரெடிக்ஷன் வாங்குறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து வெளியே வாங்குறாரு. ஒரு கட்டத்தில் பார்க்கும்பொழுது கடைசியாக அவங்களுக்கு வந்து என்னடா நமக்கு என்னடா ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது கடைசியாக நம்ம அந்த ப்ரெடிக்ஷன் வாங்குறதுக்கும் அனுப்பணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பணம் மட்டும்தான், அதுதான், அதாவது நான் வின்னிங் பண்ண அமௌண்ட் கம்மி, அனுப்புன பணம் ஜாஸ்தி, சரிங்களா? ஸோ இதுதான் எனக்கு நடந்தது, சரிங்களா? ஸோ நான் பட்ட மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ நடந்தது இல்லைங்களா? அது வந்து மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மெயின் நோக்கம், சரிங்களா? ஸோ அதுக்கு வேண்டி வந்து இப்போ நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வாங்கணும். ஸோ அவரை நம்ம குறை சொல்றோம், அவருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சரிங்களா? வெற்றியும் தோல்வியும் அது அப்பாற்பட்ட ஒரு விஷயம், சரிங்களா? ஆனா அந்த தோல்வி எதனால நடந்துச்சு, ஏன் மற்றவங்க வந்து சரியான ஒரு பாதையில அவங்க வந்து ஏன் மற்றவங்க ஜெயிக்க முடியல அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த லாஜிக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்றது, சரிங்களா? நான் வின்னிங் ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்பொழுது ஜாக்பாட் மேட்ச்னா ஜாக்பாட் மேட்ச்னு சொல்லுவேன், ஒன் சைடுனா ஒன் சைடு, க்ளோஸ் கால்னா க்ளோஸ் கால், சரிங்களா? அது போக மேட்ச் ஃப்ளோ, சரிங்களா? ஒரு மேட்ச் இப்படிதான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்? ஸோ எந்த மேட்ச் எப்படி போகுதோ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, கேம்லிங் பொறுத்த வரைக்கும் ஒரு ரூலே இருக்கு, சரிங்களா? ஸோ எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கீங்க சும்மா இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், ட்ரேட் பண்ணலாம், அது பண்ண ஜெயிக்கலாம், அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. சரி, மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை நம்ம பர்டிகுலரா ஒரு ரூலை நீங்க ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஸோ பர்டிகுலர் ரூலை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்கு வேண்டிதான் உங்களுக்காக தான் நான் போட்டேன் அந்த புக் செட் லாஸ்ட் கட்னா என்ன, ஒரு கேமிங் ப்ராப்பரா நீங்க எப்படி பண்ணினால் தான் நீங்க ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் நான் போட்டேன். ஸோ அதையும் யாரும் நிறைய பேர் பார்த்து அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டவங்க ஓகே, பட் அவங்க பண்ணி பொழைச்சுக்குவாங்க, சரிங்களா? ஸோ எதுவுமே தெரியாம இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கள நம்ம என்ன பண்றோன்னே நமக்கு தெரியாது, சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்னோட ட்ரீம் 11 ப்ரிடிக்ஷன், சரிங்களா? ஸோ நான் இதுக்கப்புறம் ipl வந்து இந்த மாதிரி நான் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்க மாட்டேன். ஸோ நான் என்ன ப்ரிடிக்ஷன் எப்படி சொல்லிடுறேனோ, நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறத இன்னைக்கு உங்களுக்கு நான் வந்து ப்ரூஃபோட காட்டுறேன். இது மாதிரி நீங்க போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியா வரும், சரிங்களா? ஸோ நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் போட்டு ரொம்ப நேரமா உங்களுக்கு வீடியோஸ் போய் இதுல சம்பாதிக்கலாம் இல்லையா அப்படின்னு. இந்த பணமே எனக்கு வேண்டாங்க, சரிங்களா? ஸோ எனக்கு யூடியூப்ல சம்பாரிச்சு பெருசா சம்பாதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. என்னுடைய நோக்கமே வந்து எந்த டீம் ஜெயிக்கும் எந்த டீம் தோக்கும், சரிங்களா? ஸோ அந்த மேட்ச் ஏன்னா எனக்கு எங்க அவமானப்பட்டனோ அங்கதானே ஜெயிச்சு காட்டணும், சரிங்களா? ஸோ இந்த ப்ரிடிக்ஷன், இந்த cricket ல வந்து ப்ரிடிக்ஷன் பண்றது வந்து நம்ம தான் சரிங்களா? நம்மளை மீறி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க கூடாது. ஸோ வளர்ந்து வர ஜோசியர் எல்லாருமே இன்னுமே இதில் பாசிட்டிவா மோட்டிவா வரணும் அப்படிங்கறனால தான் உங்களுக்கு நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன். கேப்டன் ஜாதகம் வச்சு ஒரு வெற்றி ஒரு அணி ஜெயிக்கும் தோக்கும் சொல்லி கணிக்கிறத ஸ்டாப் பண்ணிக்குங்க அப்படின்னு சொல்ற காரணமும் இதுக்கு. அதாவது நான் ஓகே, என்ன எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. பட் நீங்க புதுசா யாராச்சும் வந்து இந்த ஆஸ்ட்ரோ கத்துக்கிட்டு, ஸோ நீங்க நிறைய கிளாஸ் போயிருப்பீங்க அல்லது நீங்களும் பரம்பரை பரம்பரையா வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்தவங்க யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, இப்போ ரெண்டு கேப்டன் ஜாதகமும் ஈக்குவலா இருக்கு, அதனால வந்து இன்னைக்கு மேட்ச் வந்து எது ஜெயிக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ இந்த ஜாதகத்துடைய இந்த கேப்டன் ஜாதகம் வந்து பலம் பயங்கரமா இருக்கு, அதனாலதான் இதுதான் ஜெயிக்கும் அப்படின்னு மட்டும் நீங்க தப்பு கணக்கு போட்டு ஒரு முடிவு நீங்க எடுத்துடக்கூடாது அப்படிங்கறனாலதான் நான் உங்களுக்கு இவ்வளவு தெளிவா சொல்றேன். சரிங்களா? ஏன்னா என்னைக்குமே இப்பவும் சொல்றேன், தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஒரு அணி வெற்றி அடையணும் அப்படின்னா அதுல இருக்கிற 11 பேரும் முக்கியமே. சரிங்களா? இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆஸ்ட்ரோல அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு நீங்க போங்க, தைரியமா வாங்க. இது வந்து ஆஸ்ட்ரோங்கிறது கண்ணு இப்ப அவ்வளவு பெரிய வித்தையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. யார் வேணாலும் எது வேணாலும் சாதிக்க முடியும், எது வேணாலும் பண்ண முடியும். சரிங்களா? ஆனா உங்களுக்கு அந்த சரியான வழிகாட்டுதல் மட்டும்தான் உங்களுக்கு தேவையே தவிர வேற எதுவுமே கிடையாது. இது மத்தவங்களாலதான் இந்த cricket ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும், மத்தவங்களாலதான் இந்த ஜோதிடமே ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறுமே இந்த ஜோதிடத்தை வச்சு சொல்ல முடிகிறது, மத்தவங்கனாலதான் சொல்ல முடியும், நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கவே வேண்டாம். நீங்க ஜோதிடத்துறை, அதாவது உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இன்ட்ரெஸ்ட் காட்டி நீங்க இந்த விஷயத்த வந்து கத்துக்கணும்னு ஆர்வம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா இது கத்துப்பீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி எதை பேஸ் பண்ணி போகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா full and full maths science. So வந்து விதி பிரகாரம் ஒண்ணு நடக்கும், மதி பிரகாரம் ஒண்ணு நடக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு அன்னைக்கு லைவ் வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது கசகசன்னு பேசினால அந்த வீடியோ நான் எடுத்துட்டேன். அதுல பாத்தீங்க அப்படின்னா விதி பிரகாரம் ஒண்ணுன்னு இருக்கு, மதின்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போகும். ஸோ நம்ம அந்த பர்சனல் ஹாரோஸ்கோப் விஷயத்தை வந்து இதுக்குள்ள நம்ம பேச வேண்டாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் cricket டுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணலாம். சரிங்களா? நான் சொன்ன பாத்தீங்களா, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களை போல ப்ரெடிக்ஷன் வாங்கிட்டு இருந்த ஒரு நபர், உங்களை போல ட்ரீம் 11 போட்டு 1 கோடி ரூபா வின் பண்ண மாட்டோமா சொல்லி நினைச்சக்கூடிய ஒரு நபர். ஸோ அந்த மாதிரி இருக்கிற உங்களை போல் ஒருத்தன் தான் நான். சரிங்களா? ஸோ ஆனா அதே நான் இன்னைக்கு அந்த ட்ரீம் 11ல நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி வருவாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்ற காரணம் என்னன்னா, நான் வந்து எங்கேயாச்சும் ஒரு தப்பு, அதாவது ஒரு ஒரு பிளேயர் மிஸ் பண்ணக்கூடிய பிளேயர் நீங்க யாராச்சும் சரியா, அதாவது நான் சொல்லுவேன் பாத்தீங்களா, நான் கொடுக்குற சொன்ன பிளேயர்ஸ் நீங்க ஏதாவது சின்ன ஆல்டர் பண்ணி போடுங்க, சின்ன ஆல்டர் பண்ணி போடுங்க, போட்டாலே போதும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி சொல்ல காரணமே பாத்தீங்கன்னா இதுதான். இப்போ அது என்னன்னு உங்களுக்கு சொல்றேன் பாருங்களா. சரிங்களா? ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா நேத்து நம்ம ப்ரெடிக்ஷன், அதை வந்து நம்ம ட்ரீம் 11 நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா. ஸோ ட்ரீம் 11ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நேற்று வீடியோஸ்ல வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இதுதான் நான் சொன்னக்கூடிய விஷயம். சரிங்களா? ஓகே.
இப்போ இதுல பாருங்க, நேற்று நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்ஜெட்ல, சரிங்களா, பசாவர் ஷால்மில யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு 5 பேர்த்த கொடுத்துருப்பேன் இல்லையா? ஸோ அந்த 5 பேர் யாருன்னு பாருங்க. S Ayub, Babar Azam, S Irshad, L Wood, M Mumtaz. சரிங்களா? ஸோ இந்த ஒரு 5 பேர்த்த தான் நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஓகே. அதே போல ஐஎஸ்யூ, சரிங்களா, இஸ்லாமாபாத் யூனிட். ஸோ இதுல நான் யாரை சொல்லியிருக்கேன்னு நீங்க நோட் பண்ணி பாருங்க. Alex Hales, A Salman, Shadab Khan, I Wasim, Naseem Shah, H Shah. ஆனால் ஃபர்ஸ்ட் சொல்லும்பொழுது அந்த ஹெச் அலியை சொல்லியிருப்பேன். ஸோ இதுல ஏன் இவரை சொல்லலை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஸோ ஹெச் அலி மொத்தம் 1 2 3 4 5 6. ஸோ இதுல 7 பேர் வருது. அதனால நான் இந்த ஹெச் அலியை வந்து உங்களுக்கு டிரா பண்ணிட்டு இந்த 6 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஓகே. இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஸ் டீம். அதாவது இந்த 5 பேரும் இந்த 6 பேரும். சரிங்களா? Base team. So இப்போ பசாவர் ஷால்மில லைன் அப் வந்ததுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த எஸ் இர்ஷாத் இருக்காங்க பாத்தீங்களா? ஸோ இவரை வந்து மேட்ச்ல இல்லை. ஓகேங்களா? அதாவது எஸ் இர்ஷாத். சரிங்களா? ஸோ இவர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல மேட்ச்ல இல்லை. சரிங்களா? ஸோ ஆனா வந்து அவர் கேப்டனா வருவாருன்னு சொல்லியிருக்கேன். ஆனா அவர் வந்து மேட்ச்ல இல்லை. ஸோ அவர் வெளியே எடுத்துடலாம். சரிங்களா? லைன் அப் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பிளேயருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களை வந்து ஆட் பண்ண சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கே ஷஷாட நீங்க உள்ள கொண்டு வந்துக்கோங்க. ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இந்த டெலகிராம்ல கொடுத்துருப்பேன் இந்த ஸோ கே சசாட கன்ஃபார்ம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல ஹெச் தளத்தை சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அவரையும் எடுத்துக்க சொல்லியிருப்பேன். நான் அது உங்களுக்கு என்னன்னு சொல்லுறேன். சரிங்களா? ஸோ இப்போ இங்க பேஸ்ட் டீம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு 5 பேரும் இதுல ஒரு 6 பேரும் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய இந்த நம்ம போட்ட வீடியோஸ்லயே உங்களுடைய கேள்வி எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அலெக்ஸ் ஹேல்ஸை நீங்க கேப்டனா சொன்ன அவன் ஏன் ஃபிளாப் ஆனான், இது மட்டும்தான் நீங்க வந்து என்கிட்ட கேட்கணும் இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அலெக்ஸ் ஹேல்ஸை கேப்டனா சொல்லியிருக்க. சரிங்களா? இவ எப்படி ஃபிளாப் ஆனா, சல்மானை எடுக்க சொன்ன இவ எப்படி ஃபிளாப் ஆனா, இது மட்டும்தான் உங்களுடைய கேள்வியா இருக்குமே தவிர, அதாவது இதுல இருக்கிற மைனஸே சொல்ல போனா இந்த 2 மட்டும்தான். சரிங்களா? இந்த 2 மைனஸ் 2. ஸோ இதுல இருக்கிற பிளஸ் என்னென்ன அப்படிங்கறத நான் இப்ப சொல்றேன், சும்மா செக் பண்ணி பாத்துக்கோங்க. சரிங்களா? பெஷாவர் சால்மி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம Babar Azam, S Ayub, K Shahzad, L Wood, Mumtaz. சரிங்களா? ஸோ இவங்களை சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ இதுல கேப்டன் ஆப்ஷனா நான் யாரெல்லாம் கொடுத்துருப்பேன் பாத்தீங்க அப்படின்னா S Ayub, Babar Azam captain vice captain கொடுத்துருக்கேன். 2 பேரும் கேப்டன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அதே போல ஐஎஸ்யூல பொறுத்த வரைக்கும் Alex Hales, I Wasim, Naseem Shah, S Irshad. So S Irshad வந்து மேட்ச்ல இல்லை, ஸோ அவர் எடுத்துடலாம்.
சரிங்களா? ஸோ நான் மொத்தமாகவே கேப்டனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 பேர்த்த சொல்லியிருப்பேன். சரிங்க, இந்த டீம்ல ஒரு 2 பேர்த்தையும் இந்த டீம்ல ஒரு 3 பேர்த்துக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து பேட்டிங்ல கொடுக்குறவங்களுக்கும் பவுலிங் கொடுக்குறவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்க. பாபர் அசாம் நான் கேப்டனா வருவேன்னு சொன்னேன்னா சொல்லியிருக்கேன். ஸோ அதே சேம் டைம்ல நசீம் ஷா, சரிங்களா, அவங்க டீம்ல இம்பார்ட்டன்ட் பவுலர் நசீம் ஷான்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போ இங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நசீம் ஷா எப்ப பவுல் பண்றாருன்னு சொல்லி நல்லா நீங்க பார்க்கணும். சரிங்களா? ஸோ நசீம் ஷா ஓவர்ல தான் இந்த பாபர் அசாம் அவுட் ஆயிருப்பாரு. சரிங்களா? ஸோ நான் யாரை கேப்டனா சொல்லியிருக்கேன்னு பாருங்க, நசீம் ஷா. ஸோ அப்போ இந்த பவுலர் எப்போ பவுல் பண்றாரோ அப்ப எந்த பேட்ஸ்மேன் அங்க இருக்காங்களோ அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் 90% அதிகம். சரிங்களா? ஸோ இப்போ நசீம் ஷா ஓவர்ல பாபர் அசாம் அவுட் ஆயிருப்பாரு. சரிங்களா? நீங்க செக் பண்ணுங்க, நான் சொல்றது எல்லாமே வந்து நீங்க மேட்ச் நடந்ததுக்கு மேட்ச் இது நான் என் வீடியோ பார்த்து நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி வீடியோ அதை பார்த்துட்டு இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதுல எடுத்துக்கோங்க ஐஎஸ்யூ. சரிங்களா? ஸோ இப்போ நான் அலெக்ஸ் ஹேல்ஸ் வந்து நான் கேப்டனா வரக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ இந்த பேட்ஸ்மேன் யார் மூலியமா அவுட் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சரிங்களா? ஒன்னு நான் சொன்ன இர்ஷாத் ஓவர் இருந்திருந்தால் கண்டிப்பா இர்ஷாத் ஓவர் அவுட் ஆவாரு. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொன்ன கேப்டன்ஸ் தான். இல்லைன்னா கண்டிப்பா ஒரு 50 ரன் இவங்க ஒரு 40 ரன் அடிச்சு அடிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்கும். சரிங்களா? ஸோ ஆக்சுவலா எஸ்ஐ வந்து பவுல் பண்ணுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஸோ பவுலர்னு எனக்கு தெரியல சொல்ல போனா. சரிங்களா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அலெக்ஸ் ஹேல்ஸ், இவங்க அலெக்ஸ் ஹேல்ஸ் அவுட் ஆனது யார் வரும் பாத்தீங்க அப்படின்னா எஸ் ஆயுப். சரிங்களா? ஸோ எஸ் ஆயுப் ஓவர் தான் அவுட் ஆயிருக்கணும். ஏ சல்மான். சரிங்களா? ஸோ இவரும் எஸ் ஆயுப். ஸோ நம்ம ஏன் இப்போ எஸ் ஆயுப் பவுல் பண்ண அவுட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. ஸோ அவர் கேப்டனா வருவாருன்னு சொன்னா ஸோ அவர் கையில தான் ஃபுல் மேட்ச் இருக்கும் இன்னைக்கு. சரிங்களா? இப்போ ஒன்றும் கிடையாது, நேற்று பாபர் அசாம் வாங்கி பவுல் பண்ணால் கூட இந்த விக்கெட்ஸ் எல்லாம் விழுகும். சரிங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிளேயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப திறமை எல்லா பிளேயர்ஸுக்கும் திறமை இல்லாம கிடையாது. என்னதான் திறமை இருந்துட்டாலும் அந்த நேர காலங்கள் தான் ஒரு பிளேயர் ஆட்டி வைக்கும் அப்படிங்கிறது இதுதான் சொல்ல வருது. சரிங்களா? ஸோ இப்போ எஸ்ஐ பவர்ல பாத்தீங்கன்னா அலெக்ஸ் ஹேல்ஸும் சல்மானும் அவுட் ஆயிருக்காரு. சரிங்களா? ஸோ இப்போ நீங்க எஸ்ஐ வந்து இவர் ஒரு பவுலர், ஒரு ஆல்ரவுண்டர், ஃபர்ஸ்ட் ஓவர் இவர் போடுவாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த அலெக்ஸ் ஹேல்ஸையும் டிராப் பண்ணிட்டு அல்லது இந்த 2 பேர்த்துல ஒருத்தரை டிராப் பண்ணிட்டு டீம் எடுக்கணும். அல்லது இந்த 2 பேருமே இவன் ஓவர்ல எஸ்ஐ ஓவர்ல அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சீங்கன்னா 2 பேர்த்தையுமே டிராப் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீங்க இந்த 2 பேர்த்தையுமே நீங்க டிராப் பண்ணிட்டு நீங்க இந்த 2 பேர்த்த டிராப் பண்றீங்க அப்படின்னா நீங்க எஸ்ஐ கேப்டனா போட்டுக்கணும். ஸோ ஏன்னா இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுவாரு அப்படின்னு நம்ம கேப்டனாவும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா எஸ்ஐ ஓவர்ல இந்த 2 விக்கெட்டு வந்து போறதுக்கு வாய்ப்பு, அதாவது ஒரு விக்கெட் போகும் அல்லது 2 விக்கெட்டும் போயிடும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மேட்ச்ல இதுதான் நடந்திருக்கும், இந்த 2 விக்கெட் போயிருச்சு. ஓகேங்களா?
ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர்த்த நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா எஸ்ஐ தான் கேப்டனா கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ இவர் வந்து கேப்டன் லிஸ்ட்ல நீங்க கொடுத்தாச்சு. அதே மாதிரி 2 விக்கெட் எடுத்துட்டாரு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சதாப் கான். சரிங்களா? ஸோ நான் சொன்ன வீடியோல நல்லா நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சதாப் கானையே டிரா பண்ற மாதிரி இருந்தால் ஹெச்எல்ஏ ஐவாசியும் எடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ நான் அந்த ஹெச்எல்ஏ ஏன் இம்பார்ட்டன்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை 17வது ஓவரோ அந்த மாதிரி ஏதாச்சும் இவருக்கு இறங்கி அந்த வாய்ப்புக்கு இப்போ நமக்கு ஹெச் தளத்தனை எடுக்க சொன்னேன். சரிங்களா? ஹெச் தளத்தனை எடுக்க சொல்லியிருப்பேன். ஆனா இவர் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் அந்த அளவுக்கு கொடுக்கல, பவுலிங்கும் கொடுக்கல. ஸோ வந்து நம்ம ட்ரீம் டீம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நமக்கு பாயிண்ட்ஸ் தான். சரிங்களா? ஸோ அதனால வந்து இவருக்கு பேட்டிங் அதாவது என்னதான் நல்லா இருந்தாலும் ஒரு பிளேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு கிடைச்சால்தான் அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனாலதான் இவர் வந்து ஃபிளாப் ஆயிருக்காரு. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து எம் ஹரிஸ் எப்படி உள்ள வந்தாரு, அசாம் கான் ஏன் வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே போல ஓ மெக்காய், ஸோ அவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது எப்படி வரும்னு சொல்றேன். இப்போ வந்து யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் சொல்லி பாருங்க. பிஎஸ்ஜெட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க. சரிங்களா? இப்போ பிஎஸ்ஜெட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற மாதிரி இருந்தா என்னோட வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்திருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த ஹரிஸை டிரா பண்ணிருக்க மாட்டீங்க. சரிங்களா? பிஎஸ்ஜெட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற மாதிரி இருந்தால் நீங்க ஹரிஸை கண்டிப்பா எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த டீம்லயே பாத்தீங்கன்னா எஸ் ஆயுப், பாபர் அசாம், ஹரிஸ் இந்த 3 பேர் உங்களுக்கு கண்டிப்பா உள்ள வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே போல கே சசாடு உள்ள வந்திருப்பாரு, எல் வுட் வந்திருப்பாரு, இல்ல எல் வுட் எம் மும்தாஸ். சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பா எடுத்து கொடுத்திருப்பாரு. நம்ம சொன்னது போலயே எஸ் ஆயுப் கேப்டனாவும் ஆயிட்டாரு. சரிங்களா? இப்போ பிஎஸ்ஜெட்ல சொன்னது எல்லாமே கிளியர். நான் சொன்னவங்க வந்திருக்காங்க, புதுசா யாரும் வர கிடையாது இல்ல. இப்போ இது நான் சொன்ன பிளேயர்ஸ் போக நான் பிளாப், அப்போ பிளாப்ல நான் சொல்லாத பிளேயர்ஸ் எல்லாம் பிளாப் தான் ஆகணும். ஸோ அவங்கெல்லாம் என்ன இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. Rovman Powell flop, T Kohler Head flop, A Jamal flop, A Ayub flop, 1 2 1 2 3 4. சரிங்களா? ஸோ இப்போ இதுல இந்த டீம் இருந்து 4 பேர் பிளாப்பு, ஒரு அதாவது ஹெச் தளத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல. சரிங்களா? ஓகே, ஸோ 4 பேர் பிளாப்பு, ஹெச் தளத்துக்கு வாய்ப்பு கிடைக்காதனால பிளாப். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இதுல 5 பேர்த்த நம்ம வெளியே எடுத்தாச்சு, 6 பேர் வந்து நம்ம உள்ள கொண்டு வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்க, ஐஎஸ்யூல யார் யாரெல்லாம் வந்திருப்பாங்க பாருங்க. இந்த ஐ வாசிம். சரிங்களா? ஸோ எத்தனை பேர் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஐ வாசிம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பவுலிங் அண்ட் பேட்டிங் வந்து கிடைக்கிறது எப்பவோ தான் கிடைக்கும் பேட்டிங்கே. சரிங்களா? ஸோ ஆனா நான் என்னுடைய ப்ரிடிக்ஷன் ஆஸ்ட்ரோ படி உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஐ வாசியமே கேப்டனா போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ நேற்று மேட்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐ வாசியமுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன. அதே போல ட்ரீம் 11ல நீங்க பாருங்க, கிராண்ட் லீக்ல பாருங்க, கண்டிப்பா ஐ வாசியம் வந்து கேப்டனோ அல்லது வைஸ் கேப்டனோ வந்திருப்பாரு. சரிங்க? ஸோ வைஸ் கேப்டன் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இத்தனை பேர் இருந்தாங்க. அதாவது வந்து யாரெல்லாம் இருந்தாங்க, அலெக்ஸ் ஹேல்ஸ் இருந்தாரு, மார்டின் கப்டில் இருந்தாரு, அப்புறம் அசாம் கான் இருக்காரு, அப்புறம் வேற யாரு. சரிங்களா? ஸோ எத்தனையோ பேர் இருந்தாலுமே இந்த பர்டிகுலர் 11 பேர்ல நான் ஏன் ஐ வாசியம் சொல்லணும்?
சரிங்களா? ஸோ I Wasim தான் நான் கேப்டனா சொல்லியிருக்கேன். ஸோ அவர் தான் வந்திருப்பாரு. ஸோ இது எத்தனை ஜோசியரோ, எத்தனை இந்த cricket ப்ரிடிக்ஷன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி சொல்றவங்களோ, ஸோ இவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. பட் நம்ம இவங்கள தான் சொல்லியிருக்கோம். So S Ayub, I Wasim, captain vice captain. உங்க டீம்ல இப்போ இங்க நான் சொன்னதை நீங்க கரெக்டா போட்டிருந்தீங்க அப்படின்னா எஸ் ஆயுப் கேப்டனாகவும் ஐ வாசிம் வைஸ் கேப்டன். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அடுத்த கேப்டன் ஆப்ஷன் யாருன்னு சொல்லியிருக்கேன், நசீம் ஷா. சரிங்களா? ஸோ நசீம் ஷா 3 விக்கெட். சரிங்களா? ஸோ ஒருவேளை வந்து இந்த சைடு நல்ல ஒரு பவுலர் இருந்து ஐ வாசிம் ஒரு ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவுட் ஆயிருந்தால் கூட நசீம் ஷா வைஸ் கேப்டன்ல உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இவரும் நீங்க உங்களுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னதுலயே உங்களுக்கு பிளாப் ஆனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல ஹெச் ஷா. சரிங்களா? இந்த ஒரு பிளேயர் தான் நான் உங்களுக்கு சொல்றது. ஸோ நீங்க ஏதாச்சும் ஒரு பிளேயர் சேஞ்ச் பண்ணா போதும், மொத்தத்தையும் நீங்க சேஞ்ச் பண்ண வேண்டாம். நம்ம சொல்றது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மா உங்களுக்கு ஒரு நல்லா வரும் அப்படின்ட்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அவங்க டீம் பவுலர்ல ஓ மெக்காய். ஸோ இவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஓ மெக்காய் பத்தி. அதாவது என்னன்னா 99% சரிங்களா, இவர் வந்து விக்கெட் எடுக்க மாட்டாரு. அப்படி விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிளாப் பிளேயர் எடுப்பாரு. ஸோ இவர் யாரை விக்கெட் எடுத்திருக்காருன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு 5 பேர் இருக்காங்க பாருங்க, பிஎஸ்ஜெட்ல பிளாப்னு சொன்னது, அதாவது Rovman Powell, T Kohler Jamal, A Ayub, சரிங்களா, ஹெச் தலத். ஹெச் தலத் கூட அவுட் ஆக மாட்டார். ஓகே. ஸோ இந்த 4 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, Rovman Powell, T Kohler A Jamal, A Ayub. So இதுல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ், அதாவது ரோமன் பவலை தான் இவர் எடுத்திருக்காரு. நான் இதுதான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இவர் ஒரு விக்கெட் எடுத்தாரு, 99% விக்கெட் எடுக்க மாட்டாரு. அப்படி மீறி ஒரு விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா அது பிளாப் பிளேயரை தான் இவர் எடுக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த விக்கெட் யாருன்னு பாத்தீங்கன்னா ரோமன் பவுல தான் எடுத்திருப்பார். சரிங்களா? ஓகே. ஒரு விக்கெட் எடுத்து பேட்டிங் கிடைச்சாதான் உள்ள வருவாரு, பேட்டிங் கிடைக்கல அப்படின்னா இவரும் வெளியே போயிருவாரு. சரிங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஆல்ரெடி நம்ம இதுல ஒரு 5 பேர்த்த டிரா பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க மெக்காயும் டிரா பண்ண போறீங்க. ஸோ 6 பேர்த்த டிரா பண்ணியாச்சு. சரிங்களா? ஐஎஸ்யூ வின் பண்ற மாதிரி இருந்தால் மார்டின் கப்தில் உள்ள வரக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ நீங்க வந்து இந்த 2 பேர்த்தையும் வந்து எஸ்ஐ கேப்டனா போட்டு இந்த 2 பேர்த்தையும் நீங்க டிரா பண்றீங்க அப்படின்னா இவரை வந்து நான் ஃபிளாப் சொல்லவே கிடையாது, மார்டின் கப்தில். ஸோ அவரை வந்து நீங்க உள்ள கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ இப்போ இவர் இந்த இடத்துல நீங்க இவரை கொண்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஐஎஸ்யூல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இந்த நீங்க 2 பேர், அதாவது Alex Hales, A Salman. So SI கேப்டனா சொல்லியிருக்கோம். ஸோ அவர் பவுலிங்ல அந்த 2 விக்கெட் போயிரும் நினைச்சீங்க அப்படின்னா நீங்க மார்டின் கப்தில உள்ள கொண்டு வரணும். சரிங்களா? ஒரு பேட்ஸ்மேன். சரிங்களா? இப்போ மார்டின் கப்தில கொண்டு வந்தாச்சு. இப்போ இந்த டீம்ல இருந்து நீங்க யாரெல்லாம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி கால்குலேஷன் பண்ணி பாருங்க. Guptill, Shadab Khan, I Wasim, H Ali, Naseem Shah, H Shah. சரிங்களா? 1 2 3 4 5 6. சரிங்களா? ஸோ இதுல 6 பேர், ஸோ 6 பேர் வந்துட்டாங்க. இதுல 1 2 3 4 5. சரிங்களா? ஸோ இதுல 5 பேர் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ இதுல இருந்து ஏதாச்சும் ஒருத்தர் வந்து நம்ம விக்கெட் கீப்பருக்கு எடுக்கணும் இல்லையா? ஸோ அப்படி எடுக்கும் பொழுது பிஎஸ்ஜெட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் சொன்ன உடனே ஹரிஸ் தான் உள்ள வருவார். ஏன்னா அந்த டீம்ல யாருமே நம்ம விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்ல இல்ல. அப்போ ஹரிஸ் வந்து நீங்க மேல கொண்டு வந்தாச்சு. சரிங்களா? விக்கெட் கீப்பர்ல.
சரிங்களா? ஸோ இப்போ நீங்க வந்து பிஎஸ்ஜெட்ல கன்ஃபார்ம் பிளேயர்ஸ் சொல்லி பார்க்கும் பொழுது எஸ் ஆயுப் 1, பாபர் அசாம் 2, ஹரிஸ் 3, இந்த 3 பேர் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். நாலாவது பார்த்தீங்கன்னா லைனை வந்ததுக்கு அப்புறம் சொன்ன பிளேயர் வந்து ஒருத்தர் கே சசாட் 4, மும்தாஸ் அல்லது எல்வுட், இதுல இருந்து 1. ஸோ இதுல இருந்து 5 பேர் உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இதுல இருந்து ஏன் 1 அப்படி சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஐஎஸ்யூ வின் பண்ணுச்சு அப்படின்னா இந்த மும்தாஸ் எல்வுட் இதுல இருந்து தான் ஒருத்தர் பிளாப் ஆவாங்க, எஸ் இர்ஷாத் பிளாப் ஆக மாட்டாரு அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி பண்ணாத, அப்படி நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க அந்த வீடியோல போய் பாருங்க. இந்த வார்த்தை சொல்லியிருப்பேன், இர்ஷாத் பிளாப் ஆக மாட்டாரு, இந்த 2 பேர்ல இருந்து தான் ஒருத்தர் பிளாப் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அந்த கால்குலேஷன் படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த 2 பேர்த்துல இருந்து ஏதோ ஒருத்தர். சரிங்களா? அப்போ மொத்தம் இதுல 5 பேர்த்த எடுத்தாச்சு. மார்டின் கப்தில் 6, சதாப் கான் 7, ஐவாசிம் 8, ஹெச் அலி 9, நசீம் ஷா 10. இந்த ஹெச் ஷா மட்டும் சொல்லியிருக்கேன், இது ஒரு பிளேயர் தான் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும், இன்க்ளூட் கேப்டன் வைஸ் கேப்டன். சரிங்களா? ஸோ நீங்க எஸ்ஐ கேப்டனா போட்டு ஐவாசிம் வந்து வைஸ் கேப்டனா நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஹெச் ஷா உள்ள இருந்தாலுமே நீங்க கிராண்ட் லீக் வின்னு தான். சரிங்களா? ஸோ கிராண்ட் லீக்ல வின்னு தான். சரிங்களா? இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, அலெக்ஸ் ஹேல்ஸை நீ கேப்டனா சொன்ன ஏன் ஆடல, ஏ சல்மான சொன்ன ஆடலன்னு சொல்லி இங்க கேட்ட 2 கேள்விக்கு பதிலு நான் சொன்னதெல்லாம் என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறத நான் இப்ப சொல்றேன் பாருங்க. ஸ்கோர் ப்ரொஜெக்ட் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மினிமம் 170 160 மேல, அதாவது 170 அல்லது 170க்கு மேல கூட போகும். சரிங்களா? ஸோ நான் மேட்ச் ஃப்ளோல பாத்தீங்க அப்படின்னா 180 பிளஸ் கொடுத்துருப்பேன். ஸ்கோர் வந்து எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சரிங்களா? ஸோ அதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோர் வந்து ப்ரொஜெக்ஷன். ஸோ ஸ்கோர் எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் 180 பிளஸ் சொல்லியிருக்கேன். சரிங்களா? 1 டீம் ஸ்கோர் பாத்தீங்கன்னா 185 இது நடந்திருக்கு. சரிங்களா? எஸ்ஐ கேப்டனா சொல்லியிருக்கேன், அதுவும் நடந்திருக்கு. ஐவாசிம் கேப்டனா சொல்லியிருக்கேன், அதுவும் நடந்திருக்கு. நசீம் ஷா இம்பார்ட்டன்ட் பவுலர்னு சொல்லியிருக்கேன், 3 விக்கெட் எடுத்திருக்காரு. சரிங்களா? ஓகே. ஓ மெக்காய். சரிங்களா? ஸோ ஓ மெக்காய் வந்து கம்பல்சரி எடுத்தால் ஒரு விக்கெட் தான் எடுப்பாரு, அதுவும் பிளாப் பிளேயர் தான் எடுப்பாருன்னு சொன்னேன், இதுவும் நடந்திருக்கு. சரிங்களா? இந்த பிளேயர்ஸ் எல்லாம் பிளாப் ஆவாங்கன்னு அர்த்தம். நான் இவங்க ஆடுவாங்கன்னா அப்ப இவங்க பிளாப் ஆவாங்க தானே. ரோமன் பவுல், டி கோலர்கெட், ஜாமல், ஆயுப். ஸோ இவங்க எல்லாரும் பிளாப்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாரும் பிளாப் ஆயிருக்காங்க. சரிங்களா? அதே போல இதுல நீ வேற யாரு இருந்தா? ஓகே, அசாம் கான். சரிங்களா? ஸோ அவரும் பிளாப் லிஸ்ட்ல சொல்லியிருந்தோம். ஸோ அவரும் அப்போ பிளாப். ஸோ நம்ம அது சொன்ன 6 போக மீதி இருக்கிற 4மே பிளாப். நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் பண்ணியிருக்கணும். நம்ம சொன்ன கேப்டன் சொல்ற பவுலர்ஸ் வந்து பவுல் போடுறது அந்த இடத்துல விக்கெட் விழுகும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு டீம் எடுத்தாலே உங்களுக்கு சூப்பர் டீம் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ இப்போ எத்தனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ நான் இந்த ஒரு மேட்சுக்கு வேண்டி மட்டும் சொல்லல, ஸ்ரீலங்கா விசஸ் பாகிஸ்தான்ல நீங்க போய் பாருங்க, என்னோட வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதுல பாத்தீங்க அப்படின்னா நான் அசலங்காவை கேப்டன், அதாவது பெர்னாண்டோ கேப்டன், அப்புறமா நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா அசலங்காவை கேப்டனா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆல்ரவுண்டர்ல நீங்க யாராச்சும் கேப்டனா கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அசலங்காவை கேப்டனா கொடுங்கன்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? அவங்க டீம்ல பாத்தீங்கன்னா முகமதுல்லா ரியாடும் சௌமியா சர்க்கார் சொல்லியிருப்பேன். சரிங்களா?
சௌமியா சர்க்கார்லாம் யாருமே எடுக்கவே மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பார்த்தீங்கன்னா ஒரு 30% 20% எடுப்பாங்க. நான் அவரை தான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? நீங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்க, அதுல சொல்லியிருப்பேன். அப்புறம் ஆர்சிபி மேட்ச். சரிங்களா? ஸோ ஆர்சிபி மேட்ச் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அந்த கடைசி 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து நீங்க ரிவன் நல்லா ஓட்டி விட்டு பாருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே பாருங்க. ஒரு டீம் 130 ரன் தான் அடிக்கும். அந்த 130 ரன் இதை அடிக்க முடியாது. ஸோ இந்த மேட்ச் ஜாக்பாட் மேட்ச் தான் அப்படின்னு எந்த ஜோசியரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் வந்து என்னோட ஆஸ்ட்ரோல ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னா நான் எவ்வளவோ நான் சொல்லிட்டு போகலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ணிருக்கேன். உங்க கண்ணுக்கு எது தெரியுமா தெரியும்? ஏதாச்சும் ஒரு குறைகள். சரிங்களா? ஏதாச்சும் ஒரு குறைகள் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதே தவிர மிச்சதெல்லாம் சரியா சொல்லியிருக்கேன், அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? சரிங்களா? நான் வந்து அதே இப்பவும் சொல்லிடுறேன், இந்த வீடியோ போடணும், இந்த ட்ரீம் டீம் போடணும், இதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து பெரிய இந்த சோசியல் சர்வீஸ் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ என்ன, நான் வந்து ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ அந்த விஷயத்த உன்னை விட யாரு நான் பண்ணி காட்டுவேன் அப்படிங்கிற சேலஞ்ச், ஓப்பன் ஒரு மைண்ட் செட், எப்படி சொல்றது, நீங்க எப்படி நினைச்சாலும் சரி ஒரு வெறின்னு கூட சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த விஷயத்துல மட்டும்தான் என்னோட அச்சீவ்மெண்ட் எல்லாமே. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு மேட்ச் ஜெயிக்கும் தோக்கும். சரிங்களா? ஸோ இதை நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிளேயர் ப்ரெடிக்ஷன் பண்ண எப்படி இருந்தாலும் பண்றது தான். ஸோ நான் ட்ரீம் டீமே அதிகமாக போட மாட்டேன். நான் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு டீம் தான் போடுவேன், அதுக்கு மேலே நான் போடவே மாட்டேன். சரிங்களா? ஒரு டீம் மேலே நான் போட்டதும் மேக்ஸ் அதிகபட்சம் போட மாட்டேன். அதிகபட்சம் போட்டால் ஒரு டீம், அதுவும் இந்த பிளான் கோல்ல மேட்ச் பார்க்கறதுக்காண்டி தான் போடுவேன், அதுவும் ரிஸ்க்காக தான் போடுவேன். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு டீம் ஜெயிக்கும் தோக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் அப்படின்னா பிளேயர்ஸுடைய ப்ரிடிக்ஷன் வச்சு தான் பண்ண போறோம். ஸோ அந்த பிளேயரோட ப்ரிடிக்ஷன் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அதை நம்ம சொல்லிட்டா யாருக்காச்சும் பயன்படுமே அப்படின்னு சொல்லி மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க என்னோட வீடியோ தான் பார்க்கணும், என்னோட வீடியோஸ் தான் நீங்க இதுதான் நீங்க பயங்கரமா பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இதுல ஏதாச்சும் இருக்கிற டிப்ஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய ஜோதிடம் உங்களுக்கு எந்த அளவுல பயன்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் இவ்வளவு தெளிவா சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் வந்து நான் அதுல இருக்கிற குறைதான் பார்ப்பேன்னா தயவு செஞ்சு வீடியோ பார்க்காதீங்க, அவங்களாம் விட்டுருங்க. சரிங்களா? இது வந்து விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சவங்க மட்டும் பாருங்க. சரிங்களா? ஸோ அவங்க மட்டும் பாருங்க. ஏதோ 10 பேர் பார்த்தாலும் ஓகே தான், பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. எனக்கு பெருசா வியூஸ் எல்லாம் போகணுங்கிற அவசியமும் கிடையாது, என்னை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காச்சும் உதவியா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி மட்டும்தான் இந்த வீடியோ போடுற நோக்கமே. பிடிச்சிருந்தால் இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மெத்தட்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா போன ipl வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கத்துக்கிட்ட விஷயம் வந்து நான் எனக்கு இந்த ஆஸ்ட்ரோல புதுசுன்னு சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த cricket இதுக்குள்ள வெறும் 10-20% தான் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு. இப்போ நான் கிட்டத்தட்ட என்னால வந்து ஷூரா கேப்டன்ல இருந்து எல்லாமே என்னால சொல்ல முடியும். ஸ்மால் லீக் சொல்லி சொல்லி அடிக்கலாம், அந்த அளவுக்கு நீங்க ஜெயிக்கலாம். அதுக்கு வேண்டி தான் சொல்றேன். பயன்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ எல்லா நாளும் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்க மாட்டேன். இதுதான் பேசிக் கான்செப்ட். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஒரு டீம் வந்து இப்போ பிஎஸ்ஜெட் ஜெயிக்கும். இப்போ இன்னைக்கு நடக்கிறது பாருங்க, உமன்ஸ் பிஎல். சரிங்களா? ஸோ அதுலயும் பாருங்க, ஒரு டீம் ஜெயிச்சால் எந்த பிளேயர் மாறுவாங்க மாற மாட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் வேணா முடிஞ்சா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். கண்டிப்பா நான் கொஞ்சம் கிளியரா சொல்லணும் அப்படின்னா வீடியோ கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம் போய் தாங்க ஆகும். அந்த மாதிரி போகுது. ஏன்னா நீங்க வந்து ஒரு 3 நிமிஷத்துல வேணும், 4 நிமிஷத்துல வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கிணத்துக்குள்ள ஒரு குண்டூசி போட்டு நீங்க தேடுற மாதிரி தான் நீங்க இந்த ட்ரீம்ல 49 ரூபா போட்டு 1 கோடி ரூபா ஆசைப்படுறீங்க. ஸோ அதுக்கு வேண்டி நீங்க ஒரு அரை மணி நேரமாச்சும் என்னதான் இதுல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத ஒண்ணு நீங்க சுயமா யோசிக்கணும். இல்ல அது ஃபுல்லா சுயமா யோசிச்சு சொல்றவனையாச்சும் நீங்க முழுமையா கேட்கணும். சரிங்களா? எதுவுமே இல்லாம நான் 49 ரூபா போடுவேன், 1 கோடி ரூபா வின் பண்ணணும், 49 ரூபா போடுவேன், 1 கோடி ரூபா வின் பண்ணணும் இப்படி சொல்லி இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ட்ரீம் டீம்லாம் விளையாடாதீங்க. நீங்க அதெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ள ஏதாச்சும் வேலைகள் இருந்துச்சுன்னா அந்த வேலையை ஒர்க் பண்ண, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வீட்டுல அப்பாக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி வேலையை பாருங்க. அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. சரிங்களா? ஏன்னா நான் அதிர்ஷ்டத்தை நம்பி பொழைக்கிறவன்ல, முழுக்க முழுக்க திறமையா இருக்கிறவங்க மட்டும் என்னோட வீடியோஸ் பாருங்க. உங்க திறமையை யூஸ் பண்ணுங்க. நீங்க ஜெயிச்சிங்க அப்படின்னா அந்த வெற்றி கூட எனக்கு சொந்தம் கிடையாது, அந்த முழு வெற்றி உங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவன் நான். என்னோட டிப்ஸ் மட்டும் நீங்க எடுத்துட்டு நீங்க ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க. இதுக்கப்புறமா வரக்கூடிய வீடியோஸ் வந்து நான் போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் சொல்லுங்க, அதுக்கு தகுந்த பண்ணலாம். ஸோ எனக்கு இதுல லாபம் நஷ்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி பார்த்தாலும் நான் ப்ரெடிக்ஷன் பண்ணி ஒரு டீம் ஜெயிக்கும் தோக்குங்கிறது பந்தயம் பண்ணி நான் சம்பாரிச்சிட்டு போயிட்டே தான் இருக்க போறேன். எனக்கு வந்து லாஸும் கிடையாது. சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.